அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே தேவனுடைய சத்தத்தை கேட்டு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த உலகத்திலே உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அது இருக்கிறது. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறவர்கள் மிகச்சிலர். எப்படியாக அவர் பேசும் சத்தத்தை கேட்க முடியும் என்று அதை அனுதின வாழ்க்கையிலே அதை உணர்ந்து கொள்பவர்கள் மிகச்சிலர். இறைவனுடைய சத்தத்தை கேட்பவர்கள் எல்லாம் நீங்களும் நானும் நினைக்கிறது போல ஒரு ஒரு மிக உயர்ந்த ஒரு பரிசுத்தவான் என்று நாம் ஒரு எண்ணம் கொண்டிருக்கிறோம். ஆனால் சாதாரணமாகவே நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே நாம் அதை புரிந்து கொண்டால் நாம் இது தேவனுடைய சத்தம் என்பதை கண்டுபிடித்து நமது வாழ்க்கையை நம்ம அதற்கு நேராக நாம் நம்மை திருப்பிக் கொள்ளலாம், தெளிவுபடுத்தி வாழலாம். எப்படியெல்லாம் பேசுகிறார்? மனசாட்சியின் வழியாக பேசுகிறார். பிறர் எதிர்பாராமல் நம்மை வந்து பார்த்து வார்த்தைகளை சொல்கிறார், நம்மோடு பேசுகிறார். நம நமது பிரச்சனைகளுக்கு அவர் ஒரு சுமூகமான ஒரு வார்த்தைகளை நமக்கு லகுவாய் புரிந்து கொள்ளக்கூடிய தீர்வுகளை நமக்கு சொல்லுகிறார். நாம் அவைகளிலே கண்டுபிடிக்க முடிகிறது. நமது மேலதிகாரிகள், நம்மோடு பழகுகிறவர்கள், நமக்கு வழிகாட்டிகள், குடும்ப உறவினர்கள், இப்படியாக அவர்கள் பேசுவதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அவர்கள் செயல்படும் விதத்திலே நாம் அடையாளம் காணலாம், புரிந்து கொள்ளலாம், ஆபத்துக்கு தப்பிக்கொள்ளலாம். பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு வழியை காண்பிக்க நான் விரும்புகிறேன். அதாவது பரிசுத்த வேதாகமம் மத்தேயு எழுதின ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்திலே தெளிவாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் என்ன, சொப்பனம் வழியாக ஒரு கருத்தை அங்கே சொல்லுகிறார்கள். அதை கேட்ட அந்த மனிதன் அவன் அதை உணர்ந்து கொண்டான், புரிந்து கொண்டான். அதுதான் நமக்கு ஒரு பெரிய விசேஷம். கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, அவன் கண்டது ஒரு சொப்பனம். அதிலே ஒரு மனிதன், ஒரு தேவதூதன் வந்து பேசுவது போல அவன் காண்கிறான். அவன் பேசுவதை இவன் புரிந்து கொண்டு அவன் சொல்லக்கூடிய கருத்தை இவன் கேட்ட மாத்திரம் அதற்கு தன்னை கீழ்ப்படுத்துகிறான், அதை ஏற்றுக்கொள்கிறான். அருமையானவர்களே, கண்டுபிடிப்பது ஒரு அரு ஒரு அருமையான ஒரு அனுபவம். பின்பு அந்த வார்த்தைகளை மனதிலே ஏற்று அதற்கு கீழ்ப்படிவது இன்னும் ஒரு மேலான அனுபவம். அங்கே என்ன சொல்லப்படுகிறது? ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான்.
ஆகையால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு. அருமையானவர்களே, நீங்களும் நானும் இதுபோல ஒரு சொப்பனத்தை இந்த நாளிலே கேட்டு அதிலே இந்த ஊரை விட்டு நீ குடும்பமாக காலி செய்து அடுத்த தேசத்துக்கு போ என்று சொல்லக்கூடிய ஒரு சொப்பனமாக இருந்தால், இந்த யோசேப்பு இந்த சொப்பனத்தை அறிந்து புரிந்து கீழ்ப்படிந்தது போல நம்மிலே அந்த சுபாவம் இருக்கிறதா? நாம் அதை அதன்படி நாமும் செய்ய முடியுமா? அதுதான் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்தாதனாலே, அதை புரிந்து கொள்ளாதனாலே நாம் பெரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்து விடுகிறோம். இவன் இந்த சொப்பனத்திலே இந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டதினாலே அவன் அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து போனான். உடனடியாக கீழ்ப்படிந்து போனதினாலே அங்கே அந்த குழந்தையை அவன் பாதுகாக்க முடிந்தது. ஏனென்று சொன்னால் அந்த சொப்பனத்திலே அவனுக்கு தெரிய வந்தது போல குழந்தையை, சிறு குழந்தையை கொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, நீங்களும் நானும் தேவன் நம்மோடு எந்த முறையிலே பேசினாலும் அதை புரிந்து கொள்ளும் பாக்கியத்தை பெறுவோம். அதற்கு கீழ்ப்படும் கீழ்ப்படியும் ஒரு அனுபவத்துக்கு நம்ம வருவோம். ஆபத்துக்களுக்கு ஆபத்துக்களுக்கு தப்பித்துக் கொள்ளவும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் அதிலே முடியும். நமது காதுகளிலே அந்த தேவனுடைய சத்தத்தை கேட்கிறது நமக்கு அர்த்தம் புரிகிறதா? நமது சொப்பனங்களிலே அவர் பேசுகிறதை நம்மால் கேட்க முடிகிறதா? நாம் இன்று முதல் நாம் தீர்க்கமாக இதை குறித்து சிந்தித்து இந்த வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.